அனைவருக்கும் வணக்கம். 19ஆம் நூற்றாண்டின் சமூக சீர்திருத்த இயக்கங்கள் அந்த பாடத்திலிருந்து தமிழ்நாட்டின் சமூக சீர்திருத்தவாதிகள் பார்க்கலாம். ராமலிங்க சுவாமிகள் அவர் வள்ளலார் என அழைக்கப்படுகிறார். 1823 1874 சிதம்பரத்தில் மருதூரில் பிறந்திருக்காரு. இரக்கம் இல்லாதவர் கல்லஞ்சுக்காரர்கள் அப்படின்னு சொல்கிறாரு. 1865 சமரச வேத சன்மார்க்க சங்கத்தை இயக்கினார், உருவாக்கினார். சமரச சுத்த சன்மார்க்க சத்திய சங்கம் அப்படிங்கிறத தோற்றுவிச்சார். வடலூரில் உணவகம் ஒன்றை அவர் திறந்து வைத்திருக்காரு. அது இப்போது வரைக்கும் நடைமுறைக்கு உள்ளது. திருவருட்பால பாடல் பாடியிருக்கார் அவர். அடுத்தது அயோத்திதாசர், பண்டிதர் அயோத்திதாசர் 1845 1814 அறிஞர். இவரோட அறிஞர், சித்த மருத்துவர், தமிழ், ஆங்கிலம், பாலி, சமஸ்கிருதம் ஆகியவற்றை தோற்றுவிச்சிருக்கார். அதாவது அதில் புலமை வாழ்ந்திருக்காரு. ஒடுக்கப்பட்டோர் விடுதலைக்காக போராடினார். ஒடுக்கப்பட்டோருக்காக பல பள்ளிகள், கோவில் நுழைவு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. அத்வைதானந்த சபா அமைப்பு தோற்றுவிச்சார். 1882 திராவிட கழகத்தை அயோத்திதாசர் ஜான் ரத்தினம் உருவாக்கியிருக்காங்க. 1891 திராவிட மகாஜன சபை முதல் மாநாடு நீலகிரியில் தோற்றுவிச்சிருக்காரு, நடந்தது. அடுத்தது கர்னல் HS Olcott பிரம்மண சபையை உருவாக்கியிருக்காரு. 1898 இலங்கையில் பௌத்தத்தை தழுவினார். சாக்கிய பௌத்த சங்கம் அப்படிங்கிறத சென்னையில் தோற்றுவிச்சிருக்காரு. 1907 ஒரு பைசா தமிழன் அப்படின்னு வாராந்திர பத்திரிகையை நடத்தியிருக்காரு. 1914 காலமானார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். 10வது வரலாறு பாடம் முதல் பாடம் 19ஆம் நூற்றாண்டில் சமூக சீர்திருத்தவாதிகள் அந்த பாடம் முடிஞ்சது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.